ஆனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை தான் நாம் திருமஞ்சனம் என்று கூறுகின்றோம். நடராஜ பெருமானுக்கு விசேஷமாக நடக்கக்கூடிய விழாக்களுள் ஒன்றாக திகழ்வதுதான் ஆனி திருமஞ்சனம். அன்றைய தினம் சிதம்பரம் நடராஜருக்கு மிகவும் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். சிதம்பரத்தில் மட்டுமல்ல, இருக்கக்கூடிய அனைத்து சிவ ஆலயங்களிலும் இருக்கும் நடராஜருக்கு விசேஷமான அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறுவது உண்டு. அப்படிப்பட்ட நாளைய தினம், அதாவது இன்று பின்னிரவு தொடங்கி நாளைய தினம் ஆனி திருமஞ்சன நன்னாள், நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வேறவும் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கவும் நாம் இன்று இரவோ நாளையோ கூற வேண்டிய எளிய மந்திரத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றே ஆரம்பிப்பதால் இன்றைய தினம் சஷ்டியும் சேர்ந்து வருவது. சிவபெருமானோடு சேர்த்து முருகப்பெருமானையும் வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்பதாக கூறப்பட்டுள்ளது. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அருகில் ஆலயம் இல்லை என்று நினைப்பவர்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். அப்படி வீட்டில் வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் நாளை மாலைக்கு முன்னராகவே வீட்டில் அபிஷேக ஆராதனைகளை செய்து வழிபட வேண்டும். சுத்தமான தண்ணீர், பால், பன்னீர், சந்தனம் போன்ற அபிஷேகங்களை வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் சிலைக்கு செய்து மலர்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்யலாம். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் கூற வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கின்றது. இந்த மந்திரத்தை முழு மனதோடு பெண்கள் ஒரு முறை கூறினார்கள் என்றால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. இயன்றவர்கள் நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், உச்சி பொழுதில், மாலை நேரத்தில் என்று மூன்று வேளையும் சொல்லலாம். இயலாதவர்கள் ஒரே ஒரு முறையாவது மட்டும் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறினால் போதும். நீங்கள் கூற வேண்டிய பெண்களுக்காக சிறப்பாக இருக்கக்கூடிய மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்கிரீன்ல பார்க்கலாம். கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமணந்த ரூபம் சிதம்பரணேசம் திருப்தி பாவயாமி. திருப்பி சொல்றேன். கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருக்ரமணந்த ரூபம் சிதம்பரணேசம் திருப்தி பாவயாமி. இந்த மந்திரத்தை அமர்ந்து சொல்லும் பொழுது நாம் வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த எளிமையான மந்திர உச்சாடனத்தை கூறும் பொழுது உச்சாடலை கூறுவதோடு மட்டுமல்லாமல் நம்மால் இயன்ற அளவு சிவபெருமானுக்கு நாளைய தினம் அபிஷேக ஆராதனை செய்து நாளைய தினம் வழிபட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை அமையும். திருமணம் ஆகாத பெண்கள் இந்த மந்திரத்தை கூறும் பொழுது விரைவிலேயே திருமணம் கைகூடும். முழு மனதுடன் இன்று பின்னிரவு முதல் நடராஜருக்கு அபிஷேகங்கள் தொடங்குகின்றன. இன்று இரவோ நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ உச்சி பொழுதிலோ இந்த மந்திரத்தை மனதார கூறுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கூறினால் வீட்டிற்கு செல்வ கடாட்சம், சுபிக்ஷம், சகல சௌபாகியங்களும் கிட்டும் என்று கூறிக்கொண்டு தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.